யோகினி ஏகாதசியின் முக்கியத்துவம் தெரியுமா? யோகினி ஏகாதசி என்பது ஒரு முக்கியமான விரத நாளாகும். இது இந்து நாட்காட்டியின்படி ஆஷாட மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் ஏகாதசி திதியில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த மாதிரி தகவல்களை அறிய எங்கள் சேனலை லைக் செய்து ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புராண கதைகளின்படி அழகாபுரியின் மன்னன் குபேரனிடம் வேலை செய்தவர் யக்ஷனான ஹேமமாலி. ஹேமமாலி தனது அழகான மனைவி ஸ்வரூபவதியின் மீது மோகம் கொண்டு தனது எஜமானன் குபேரனுக்கான தனது அன்றாட வேலைகளை புறக்கணித்தார். அவரது பொறுப்புகள் புறக்கணிக்கப்படுவதை அவரது முதலாளி அறிந்து அவரது வீட்டில் விசாரிக்க தனது வேலைக்காரர்களில் ஒருவரை அனுப்பினார். வேலைக்காரன் ஹேமமாலியின் வீட்டிற்கு சென்று தனது கடமைகளை புறக்கணிக்க அவரது கவர்ச்சிகரமான மனைவிதான் காரணம் என்று குபேரனிடம் தெரிவித்தார். குபேரன் ஹேமமாலியை அழைத்து அவருக்கு வெள்ளை தொழுநோய் மற்றும் அவரது மனைவியிடமிருந்து பிரிவை சபித்தார். இதன் விளைவாக ஹேமமாலிக்கு பயங்கரமான நோய் ஏற்பட்டு அவரது மனைவியிடமிருந்து பிரிந்தார். பிறகு அவர் தனது நாட்களை வேதனையிலேயே கழித்தார். ஒரு நாள் துறவிகளில் சிறந்தவரான மார்க்கண்டேய மகரிஷியை சந்திக்கும் நம்ப முடியாத அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைத்தது. ஹேமமாலி தனது பணிவான வணக்கங்களையும் விருப்பமான பிரார்த்தனைகளையும் மார்க்கண்டேய மகரிஷிக்கு வழங்கினார். மற்றவர்களின் நல்வாழ்வில் எப்போதும் அக்கறை கொண்ட மார்க்கண்டேய மகரிஷி தொழுநோயாளியை கவனித்து அவரை அருகில் அழைத்தார். மார்க்கண்டேய மகரிஷி யோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க அவருக்கு அறிவுறுத்தினார். ஹேமமாலி ஆஷாட கிருஷ்ண ஏகாதசி என்று விரதம் இருந்தார். இதன் விளைவாக அவர் ஆபத்தான நோயிலிருந்து குணமடைந்து ஒரு அழகான வடிவமாக மாற்றப்பட்டார். அதனால் இந்த யோகினி ஏகாதசி விரதம் நோய்கள் மற்றும் பாவங்களை போக்குவதாக நம்பப்படுகிறது.